வணக்கம். பாக்கியலட்சுமி சீரியல் இன்றைக்கான முழு எபிசோட் ப்ரோமோவை இந்த பதிவில் பார்க்கலாம். பாக்கியா மெஸ்ஸில் புதுசாக ஒரு விஷயம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இருக்காங்க. கடைக்கு சாப்பிட வர்றவங்க பாட்டு பாடி காட்டினா அவங்களுக்கு சாப்பிட்ற சாப்பாட்டுக்கான பில்லை 30% தள்ளுபடின்னு ஒரு போஸ்டர் நல்லா அட்ராக்டிவாக தயார் செஞ்சு மெஸ்ஸில் எல்லாரும் பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க. அந்த போஸ்டரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இனியாவுக்கு அனுப்பிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. இனியா எடுத்ததும் நான் ஒரு பிக்சர் அனுப்பியிருக்கேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு சொன்னதும் இனியா அதை பார்த்துட்டு சூப்பராக இருக்குமான்னு பாராட்டுறாங்க. ஈஸ்வரி காலையில பாக்கியா கிட்ட கோபி கூட சேர்ந்து வாழ சொன்னதையும் அதுக்கு பாக்கியா கண்டிப்பா முடியாதுன்னு சொன்னதையும் யோசிச்சு பாக்குறாங்க. அடுத்த பிளான் போடுறாங்க. உடனே ராதிகாவுக்கு கால் பண்றாங்க. நான் உன்னை பார்த்து பேசணும்னு சொன்னதும் இப்ப நான் சென்னையில தான் இருக்கேன்னு ராதிகா சொல்றாங்க. நான் சென்னைக்கு வந்தது பாக்கியாவுக்கு தெரியும்னு சொல்றாங்க. நாளை காலையில கோயில்ல சந்திச்சு பேசலாம்னு சொன்னதும் காலையில எனக்கு மீட்டிங் இருக்கு, 11 மணிக்கு ஃப்ரீயா தான் இருப்பேன் அப்படின்னு ராதிகா சொல்றாங்க. 11 மணிக்கு தெரிஞ்சவங்க கோயிலுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு வேற எங்கேயாவதுன்னு சொல்றாங்க. ராதிகா ஒரு ரெஸ்டாரண்ட் பத்தி சொன்னதும் சரி நான் நாளைக்கு சரியா 11 மணிக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறேன்னு ஈஸ்வரி சொல்றாங்க. நான் வேணா கூட வந்து உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சொல்றாங்க ராதிகா. வேண்டாம் நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஈஸ்வரி. ராதிகாவும் ஓகே சொல்றாங்க. செல்வி என்னக்கா யாரும் இந்த போஸ்டரை பார்த்துட்டு வரவே இல்லையேன்னு ஃபீல் பண்ணி சொல்றாங்க. வருவாங்க, உடனே வந்துருவாங்க, வெயிட் பண்ணுவோன்னு சொல்லக்குள்ளேயே கவுன்சிலரும் அவர் ஃப்ரெண்ட்ஸும் பைக்ல வந்து இறங்குறாங்க. என்ன மேடம் பாட்டு பாடினா 30% பில்லுல தள்ளுபடின்னு போஸ்டர் வச்சிருக்கீங்க போல இருக்குன்னு கிண்டலா சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸை பாடம் சொல்றாரு. ஆமா சார், பாடினா தள்ளுபடி உண்டுன்னு பாக்கியா சொல்றாங்க. உடனே ஆளாளுக்கு கிண்டலா பாடியும் ஆடியும் காட்டுறாங்க. பாக்கியா அவங்க ஆடி ஆடி பாடி முடிச்சதும் சூப்பரா பாடினீங்க சார், நான் ஸ்கூல் படிக்கக்குள்ள பஸ்ல ஸ்கூலுக்கு போவேன், பஸ்ல எல்லாரும் பாட்டு பாடுவாங்க, அதே மாதிரி ஃபீல் இருந்துச்சு நீங்க பாடக்குள்ளன்னு பாராட்டுறாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் பாக்கியா 540 ரூபாய்க்கான பில்லையும் பாடினதுக்கான தள்ளுபடி போக 370 ரூபாய் பில்லுக்கும் பணம் பே பண்ண சொல்லி சொன்னதும் முடியாதுன்னு ஃபர்ஸ்ட் சொல்றாரு கவுன்சிலரு. அதுக்கு பிறகு அமைதியா பில்லை பே பண்ணிட்டு வெளியே போயிடுறாங்க. அக்கா நீ சாமர்த்தியமா அவங்கள பில் பே பண்ண வச்சிட்டாக்கான்னு சொல்லி பாராட்டுறாங்க செல்வி. இனியா ரூம்குள்ள இருக்காங்க. நித்தீஷ் வந்து வித்தியாசமா பிஹேவ் பண்ணிக்கிட்டு ரூமுக்குள்ள தள்ளாடிக்கிட்டு ஏதோ முடங்கிக்கிட்டே வந்து சோபால உட்கார்றாரு. நிதிஷை பார்த்த இனியா உடம்புக்கு சரியில்லையான்னு கேக்குறாங்க. என் நிம்மதிதான் போச்சேன்னு தனக்கு தானே சொல்லிக்கிறாரு. எழுந்து பெட்ல அப்படியே சாஞ்சிடுறாரு. இதை பார்த்த இனியாவுக்கு ஒன்னும் புரியாம நிக்கிறாங்க. சந்திரிகா சுதாகருக்கு கால் பண்ணி உடனே வர சொல்லி சொல்றாங்க. சுதாகரும் உடனே வீட்டுக்கு வர்றாரு. நிதிஷ் போதை பழக்கத்துக்கு திரும்பவும் போயிட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. கன்ஃபார்மா தெரியுமான்னு கேக்குறாரு. கன்ஃபார்மா இல்ல, ஆனா சந்தேகமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாம் இந்த இனியாவால வந்ததுதான் சொல்லி சந்திரிகா வந்து இனியாவை பிளேம் பண்றாங்க. உடனே சுதாகர் சொல்றாரு, நீ வீட்டுல இருந்து அவனை பாத்துக்கிறியா, நீ எப்ப பார்த்தாலும் வெளியே சுத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சுதாகர் இப்படி சொன்னோன்னே நீங்க தானே அவன் கூட எல்லா நேரம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சுதாகரை பிளேம் பண்றாங்க சந்திரிகா. ஃப்ரெண்டுக்கு பர்த்டே பார்ட்டின்னு போனா நான் இப்படி ஆகும்னு நினைக்கலன்னு சுதாகர் சொல்லிட்டு ரூமுக்கு போய் கதவை தட்டுறாரு. உள்ள போய் நித்திஸ கூட்டிக்கிட்டு அவர் ரூமுக்கு போக நினைக்கிறாரு. நித்திஸுக்கு மைக்ரைன் இருக்கு, அந்த சமயத்துல அவன் இப்படித்தான் இருப்பான்னு சொல்றாரு. அவர்னால நித்திஸ அசைக்க கூட முடியல. இனியா மைக்ரைன் தானே அங்கிள், நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. வேற வழி இல்லாம சுதாகர் இனியா கிட்ட நைட்டு ஏதாவதுன்னா உடனே என்ன கூப்பிடுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு. இனியா நினைக்கிறாங்க, செலின் அண்ணனுக்கு கூட மைக்ரைன் தலைவலி வரும், ஆனா இப்படி இல்லையே, இது மைக்ரைன் கிடையாது, வேற ஏதோ இருக்குன்னு சந்தேகப்படுறாங்க. காலையில ஈஸ்வரி ராதிகாவை பார்க்க பிளான் பண்ணி நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வீட்டுல இருந்து போக பார்க்கக்குள்ள பாக்கியா கிச்சன்ல இருக்கிறதையும் செலியன் ஹால்ல உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு ஐயோ இவங்களை எப்படி சமாளிச்சுக்கிட்டு வெளியே போறதுன்னு யோசிக்கிறாங்க. பாக்கியா உடனே அத்தைன்னு கூப்பிடுறாங்க. உடனே சாமி கும்பிடுற மாதிரி நடிக்கிறாங்க ஈஸ்வரி. எங்க புறப்பட்டு போறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. கோயிலுக்கு போலான்னு இருக்கேன்னு ஈஸ்வரி சொன்னதும் நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல புறப்பட போறேன், நான் கூட்டிட்டு போய் கோயில விட்டுட்டு போறேன்னு சொல்லி சொல்றாங்க பாக்கியா. சரி நான் உங்களை கொண்டு போய் கோயில விடுறேன்னு சொல்றாரு. ஈஸ்வரி டைம் ஆயிடுச்சு, இவங்க வேற இம்சை பண்றாங்களேன்னு தவிக்கிறாங்க. இதோட இன்னைக்கான ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. நாளைக்கான ப்ரொமோல ஈஸ்வரி ராதிகாவை சந்திச்சு நீயும் மயும் தனியா தானே இருக்கீங்க, நீங்க ஏன் கோபி கூட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பாராத ராதிகாவுக்கு ஒன்னும் புரியல. நன்றி.